ம்.
அங்கே பாருங்கள். இப்போ ரைட் சைடு பார்க்கணும், மிரரில் பார்க்க முடியாது.
ம்.
இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கா?
ம்.
நமக்கு நேராக வந்துட்டுமா பாருங்கள், ரோடை பாருங்கள் ஃப்ரண்ட்டில்.
ஆ வந்துச்சு.
அது ஸ்பீட் பிரேக்கர், பிரேக் விட்டுடுங்க, பிரேக் விட்டுடுங்க, Speed break.
ம்.
இப்போ ஸ்டெடிக்கு வாங்க, லெஃப்ட் திருப்பி ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றிக்கோங்க.
ம்.
முடிஞ்சு போச்சா?
ம்.
இப்போ நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தோமா?
ஆமா.
எப்படி இருந்துச்சு? இப்போ கிளச் அழுத்திக்கிறீங்க, லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுறீங்க.
கரெக்டா இருந்துச்சு. ம். ம்.
என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரோடு எட்ஜ் வரைக்கும் நீங்கள் போகணும்.
ம்.
திருப்புங்க, நல்லா திருப்புங்க, திருப்புங்க, தைரியமாக செய்யுங்க, தைரியமாக யோசிக்க வேண்டாம். திரும்ப திருப்புமா, டயர் போடும்.
ம்.
இப்போ கிளச் அழுத்திக்கோங்க, ரைட் ஃபுல்லாக திருப்புங்க, ஃபுல் ரைட் திருப்பிடுங்க, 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 திருப்பிடுங்க.
ம்.
இப்போ ரைட் இண்டிகேட்டர் போட்டு ஆஃப் கிளச், அதே மாதிரி ஆஃப் கிளச்.
ம்.
கொஞ்சம் யோசிச்சிங்கனாலுமே அது டிஃப்ரெண்ட் மாற்றி விட்டுரும். கிளச் அப்படியே வைமா, கிளச் மட்டும் வெளியில் வரக்கூடாது, கண்ட்ரோலில் வைங்க, எவ்வளோ வேணாலும் கண்ட்ரோல் பண்ணுங்க.
ம். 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 ம்.
ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கொண்டு போவாங்க.
ம்.
இப்போ அப்படியே சைடு மிரர் பார்த்துக்கோங்க, வண்டிங்க வருதா?
ம்.
கிளச் அங்கேயே இருக்கட்டும், பிரேக் மட்டும்.
ம்.
ஸ்டேரிங் ஃபுல்லாக திருப்பிட்டீங்களா?
ம்.
பேலன்ஸ் எதுவும் இல்லைல்ல?
இல்ல.
ஃபுல்லாக திருப்பி வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ அப்படியே போங்க, சைடு பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் பார்த்து பண்ணுங்க, பிரேக் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
எந்த சைடு வண்டி வந்தாலும் பிரேக் லைட்டாக சும்மா விரல டச் பண்ணீங்கன்னா போதும், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
பிரேக் லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
அப்படியே கிளச் வரக்கூடாது, கிளச் வரவே கூடாது, பிரேக் மட்டும்தான் வரணும்.
ஆ. ஆ. ஆ.
வாங்க, பிரேக் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. கிளச் லைட்டாக உள்ளே போயிட்டீங்க பாருங்க, உள்ளே போயிட்டீங்க, அதுதான் பிரச்சனை.
பண்ணியாச்சு. ஆ.
ஓகே, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்.
போங்க, ரைட் போங்க. இப்போ அப்படியே லெஃப்ட் திருப்பிடுங்க, மூணு ரவுண்டு சுற்றுங்க, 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 அப்படியே அப்படியே, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ.
கொஞ்சம் அப்படியே ரைட் போங்க, அங்கே பைக் நிற்கிதா?
ம். ம்.
இப்போ ஸ்டடி பண்ணிவிடுங்க, ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக வச்சு லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க, கிளச்சை அழுத்திக்கோங்க, பிரேக் அழுத்தக்கூடாது.
ம். ம்.
அப்படியே லெஃப்ட் வாங்க, ரைட் சைடு மட்டும் பாருங்கள். இப்போ ஆஃப் கிளச் தயாராகுங்க, ஆஃப் கிளச், ஆஃப் கிளச்சை தயார்படுத்திக்குவோம். ஆஃப் கிளச் வாங்க, ஆஃப் கிளச் நிற்க வச்சிருங்க, ஹோல்ட் பண்ணுங்க, அதை தான் ஹோல்ட் பண்ண சொல்லு.
ஆ. ஆ.
லெஃப்ட் ஒரு ரவுண்டு சுற்றிடுங்க, ஒரு ரவுண்ட், ஒரு ரவுண்ட், அவ்வளோதான்.
ம்.
இப்போது நம்ம அழகாக லெஃப்ட்டுக்கு வருவோம், ரைட்டில் போகிறவங்க அழகாக போவாங்க, டிஸ்டர்பன்ஸே இருக்காது யாருக்கும்.
ம்.
ரைட் திருப்பிங்க.